ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முன்ஜென்மத்து வினையெல்லாம் நிறையவே இருக்கிறது என்று கவலைப்பட்டு, கஷ்டங்கள் நிறையவே வருகிறது என்று துன்பப்பட்டு, கடன் பிரச்சனையெல்லாம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது என்று கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அது எல்லாமே இன்றிலிருந்து முடியப் போகிறது. உன் முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறையப் போகிறது. நீ செய்ய வேண்டியது எது தெரியுமா? இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். அது மட்டும்தான் நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை. இந்த வேலையை நீ ஒழுங்காக செய்து வா. உன்னுடைய வாழ்வில் உன்னை சுற்றி ஒரு மாற்றம் வந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக மாறுவதை நீயே காண்பாய். உன்னுடைய முழு வினையையும் அறுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் அப்பா சொல்வதைப் போலவே நீ செய்து பார். உனக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்துவிடு. அதிலிருந்து நீ பின் வாங்கக்கூடாது, யாரையும் துணைக்கும் அழைக்கக்கூடாது. அப்பாவின் கட்டளையை என்றும் மீறக்கூடாது என்ற எண்ணத்தோடு நீ செயல்படு. உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகளெல்லாம் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு தேவையே கிடையாது. எந்த காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம் மட்டும்தான், என்னுடைய புகழ் மட்டும்தான். உன்னுடைய மனம் கவலையில் இருக்கும்போது செயல்களிலும் கவனமாக நீ இருக்க வேண்டும். எல்லா ஆறுதலும் தீர்வு அல்ல. எனவே புரிந்து நடந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் எவ்வளவு தெரியுமா? நிறையவே இருக்கிறது. அந்த தூரத்தை நீ பார்க்காதே. அதை அடைய நல்ல வழியை நான் உனக்கு கொடுக்கிறேன். உனக்கு தற்காலிக தீர்வு வேண்டுமா, நிரந்தரமான தீர்வு வேண்டுமா என்று நீயே முடிவு செய்து கொள். உன் அப்பா உனக்காக சொல்வதை அலட்சியப்படுத்தாதே. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன் அப்பா உனக்காக நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். நீ கேட்ட வரத்தை அப்படியே கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கையை மிகவும் அழகாக சிறப்பானதாக நான் மாற்றப் போகின்றேன். நீ நினைச்சது நிச்சயமாகவே உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய மனக்கவலை என்றுமே நீடிக்காது. அது இன்றே முடியப் போகிறது. ஒரு தீபத்தை ஏற்று உன் மனக்கவலையை நான் போக்கி காமிக்கிறேன். என்னிடம் தீபமேற்றி வழிபட்டு வந்தால் போதும். என்னுடைய நாமத்தை நீ கூறிக்கொண்டிருந்தாலே போதும். எல்லாம் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைப்பது என்னுடைய கடமை. நிச்சயம் உன் வாழ்க்கை உன் கையில் கிடைக்கும். கேட்ட வரம் இது உனக்கு.